காவியம் பாடவா காதலே.
என்னே நாங்க போயிட்டு வரோனே.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
மைனி வார மைனி. ராசாத்தி நீ யாரு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போலாம்ல. செல்லமா தான் ஓடிட்டா. நீயும் ஓடுனா எப்படி? அதான் வந்தா ரெண்டு மூணு நாளைக்கு இருப்பியல்ல. இன்னைக்கு எதுக்கு எல்லாரும் மாதிரி நீயும் அவசரமா ஓடியா? ஒரு ரெண்டு நாளைக்கு இரு ராசாத்தி. இல்ல மைனி, நான் இங்க இருந்தாலும் என் புருஷன் இங்க இருக்க மாட்டாரு. தம்பி ரெண்டு நாள் இருங்க தம்பி. ராசாத்திக்கு இங்க இருக்கதான் ஆசை.
ஏக்கா அப்படின்னா ராசாத்தி இங்க இருக்கட்டும், நாங்க கிளம்புறோம்.
ராசாத்தி அதான் தம்பி சொல்லியார்ல, இங்கே இரு ராசாத்தி. இல்ல மைனி, நான் வீட்டுக்கு போறதுதான் நல்லது. யாரு எப்ப என் வாழ்க்கையை பறிச்சுட்டு போவாங்கன்னே தெரியல. எப்ப பார்த்தாலும் திக்கு திக்குன்னு இருக்கு. நான் கிளம்புறேன் மைனி.
தங்கச்சி எதுவும் பிரச்சனையாம்மா?
பிரச்சனைனா சொல்லியனே, எனக்கு என்னவோ பிரச்சனை வர மாதிரி தான் தெரியுது. கூடையே கூட்டிட்டு சுத்துறோம்ல, பிரச்சனை எப்பவுமே எங்க கூடயே தான் இருக்கு. என்ன அதிகமான நெருக்கடி வரும்போது உங்ககிட்ட சொல்லி
என்னம்மா சொல்றா? எதுவா இருந்தாலும் அண்ணேட்டு சொல்லு.
சொல்லியனே, வாங்கிட்டு சொல்லாம நான் வேற யார்கிட்ட சொல்ல போறேன்? எனக்கு ஒரு பிரச்சனைனா உங்ககிட்ட தான் வந்து சொல்லுவேன். அப்போ எனக்காக வந்து நில்லுங்க.
மாப்பிள என்ன பிரச்சனை?
ஒன்னும் இல்ல மச்சான்.
ஒண்ணும் இல்லையா? என் தங்கச்சி பிறகு எதுக்கு இப்படி பேசுறா? ஆமா, இந்த பிள்ளைய எதுக்கு நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
மச்சான் இது என் பொண்டாட்டி மச்சான்.
என் தங்கச்சி அப்படின்னா யாரு?
அவ என் பொண்டாட்டி தான் மச்சான்.
நீங்க பண்றது எதுவுமே சரியில்லை மாப்பிள. என் தங்கச்சிக்கு துரோகம் பண்றீங்களோ?
ஐயோ பெரிய வார்த்தையில பேசாதீங்க மச்சான், நான் அப்படிலாம் எதுவும் பண்ணல
அப்படின்னா இது என்ன மாப்பிள? இந்த பிள்ளை அவங்க அண்ணன் வீட்டோட இருந்துகிட்டு இருந்தானே சொன்னா, இப்படி கூட்டிட்டு திரியறீங்களே, உங்களுக்கு இது நல்லா இருக்கா? இது என் தங்கச்சி பிறந்த ஊரு. இந்த ஊருக்குள்ள இப்படி இன்னொரு பிள்ளைய உங்க கூட எப்ப பார்த்தாலும் கூட்டிட்டு வந்தா எல்லாரும் என்ன நினைப்பாங்க எங்களை பத்தி? வளகாப்புக்கு தான் இப்படி வந்தீங்க. சரி, எங்களால ஒன்னும் சொல்ல முடியல. எப்பவுமே இப்படி ஒரு வேலை பார்த்தா என்ன அர்த்தம் மாப்பிள?
மச்சான். அது வந்து
சரியில்லை மாப்பிள, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. இந்த பிள்ளை தாலி மட்டும் கட்டினா போதும் தானே சொல்லிச்சு அன்னைக்கு. அதுவும் உங்க மக வாழ்க்கைக்காக தானே தாலி கட்ட போறேன்னு சொன்னீங்க. இப்ப இப்படி கூடயே கூட்டிட்டாலுங்க என்ன அர்த்தம் மாப்பிள? இதெல்லாம் சரியில்லை. இந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் அவங்க அண்ணன் வீட்டுல விடுங்க. என் தங்கச்சியை மட்டும் வீட்டுக்கு கூட்டு போய் ஒழுங்கா வாழுங்க. இத்தனை வருஷம் கூட வாழ்ந்த பொண்டாட்டிக்கு இப்படி துரோகம் பண்றது நல்லாவா இருக்கு? அதுவும் உங்க பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு.
நல்லா சொல்லுனே, எனக்காக யார் கேப்பான்னு இருந்தேன். அந்த வீட்ல இப்போ நான் ஒரு வேலைக்காரி மாதிரி ஆயிட்டேனே. அந்த வீட்ல இவ ரெண்டு பேர் வைக்கிறது மட்டும்தான் சட்டம்.
சரியில்லை மாப்பிள, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களை உள்ள தள்ளிடுவேன்.
ஏமா நீ எனக்கு என்னம்மா சொன்னா? எதுக்குமா இப்படி என் தங்கச்சி வாழ்க்கைய வந்து உட்காந்து கெடுத்துட்டு இருக்கா? உன்னை இவர் ஏமாத்தி இருந்தா அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி நீ வந்து சண்டை போட்டு அவரை கல்யாணம் பண்ணி இருந்திருக்கணும். இத்தனை வருஷம் கழிச்சு வந்து எனக்கு தான் இவர் சொந்தம்னு வந்து உட்கார்ந்துருக்கியே, இதெல்லாம் நல்லா இருக்காமா உனக்கு? என் தங்கச்சி பேசுறதுலயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ என்னவோ புதுசா கல்யாணம் முடிஞ்ச பொண்ணு மாதிரி புருஷனை கையிலேயே கோத்துக்கிட்டு திரியிறா. என் தங்கச்சி அவர் ஓரம் கட்டி விட்டுட்டே போறாரு. என்னம்மா நடக்குங்க?
மச்சான் மீனு அப்படி பேசாதீங்க மச்சான். அவ ஒண்ணும் யார் வாழ்க்கையும் கெடுக்க இல்ல. நான் தான் அவளை கூட்டிட்டு வந்து என் வீட்டுல வச்சிருக்கேன். அவ கழுத்துலயே நான் தாலி கட்டியிருக்கேன்ல. இத்தனை வருஷம் தான் அவ தனியாவே இருந்துட்டா. இனியும் எதுக்கு அவ அப்படி இருக்கணும்?
அதான் அன்னைக்கு நாங்க தாலி கட்ட விட்டோம்ல, அதுதான் நாங்க செஞ்ச பெரிய தப்பு. நீங்க பெத்த பிள்ளை அங்க நல்லபடியா வாழணும் தான் அதுக்கு நாங்க ஒத்துக்கிட்டோம். இப்படி கூட்டிட்டு வந்து வச்சு இந்த பிள்ளை கூட குடும்பம் நடத்துறதுக்கு இல்ல. அன்னைக்கு உங்க வாழ்க்கையை நான் கெடுக்க மாட்டேன், என் கழுத்துல தாலி கட்டினா போதும் தானே இந்த பிள்ளை சொல்லிச்சு. இப்ப எதுக்காக என் தங்கச்சிக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து துரோகம் பண்றீங்க? அதுவும் என் வீட்டுக்கு எப்ப பார்த்தாலும் இந்த பிள்ளைய கூட்டிட்டு வரீங்களே எதுக்கு?
மச்சான் சரோஜா அவளுக்கு சொந்தக்காரி இல்ல.
நிறுத்துங்க மாப்பிள்ள, இந்த விசேஷத்துக்கு நாங்க யாரையுமே கூப்பிடல. ஏன் ராசாத்திக்கிட்ட மட்டும்தான் அகிலாண்ட போன் போட்டு சொல்லியிருக்கா, உங்ககிட்டயே சொல்லல. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி அந்த பிள்ளைய கூட்டிட்டு வரலாங்க? என்ன உரிமையில கூட்டிட்டு வந்தீங்க? இப்படியே எங்க முன்னாடி கூட்டிட்டு கூட்டிட்டு வரீங்கன்னா எங்க மேல இருக்க மரியாதை அவ்வளவுதான் எங்களுக்கு தெரிஞ்சுட்டு. நானும் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். பொறுக்க வரைக்கும் தான் என்னால பொறுக்க முடியும். எதுக்கு இப்ப கூட்டிட்டு வந்து இந்த பிள்ளைய வீட்டுல வச்சிருக்கீங்க? மரியாதையா கூட்டிட்டு போய் அந்த பிள்ளைய உங்க அண்ணன் வீட்டுல விடுங்க. என் தங்கச்சியை கூட்டிட்டு போய் ஒழுங்கா வீட்டுல வச்சு வாழுங்க.
என்ன நாங்க இத்தனை வருஷமா குடியிருந்த வீட்டையே வித்துட்டாருனே, இப்போ அவளுக்காக வாங்கின வீட்டுல போய் நான் உட்கார்ந்துருக்கேனே.
என்ன மாப்பிள்ளை இதெல்லாம்?
மச்சான் அது என் மக கல்யாணத்துக்காக வித்துட்டேன் மச்சான்.
என் தங்கச்சி பெத்த பிள்ளைக்காகவா வித்திய? என் தங்கச்சிக்கு உரிமையான வீட்டை யார் பெத்த பிள்ளைக்காகவா வித்திருக்கீங்களே? என்ன அர்த்தம் இதெல்லாம்? கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு நினைச்சு நானும் ஒதுங்கி இருந்தா உங்க ஆட்டோ ரொம்ப அதிகமா தான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் சரியில்லை மாப்பிள்ள. ஒழுங்கா என் தங்கச்சியை கூட்டிட்டு போய் அந்த வீட்டுல ராணி மாதிரி வச்சு பாத்துக்கங்க. இந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் அவங்க அண்ணன் வீட்டுல விடுங்க. இனிமே இந்த ஊருக்குள்ள இப்படி ரெண்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு கூட்டிட்டு வந்தீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன். உங்களுக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி, அது என் தங்கச்சி மட்டும்தான். இதுக்கு மேல ரெண்டு மூணுன்னு கூட்டிட்டு சுத்தினிய ஜெயிலுக்குள்ளதான் இருக்கணும்னு சொல்லிட்டேன். ஏம்மா இன்னைக்கே உன் அண்ணன் வீட்டுக்கு போயிரு. இதுக்கு மேல என் தங்கச்சி வாழ்க்கைய கெடுக்காம இருமா, அதுதான் உனக்கும் நல்லது இவருக்கும் நல்லது. இனி ஏதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி பண்ணிட்டு இருந்தீங்க ஜெயிலுக்குள்ளதான் இருக்கணும் இவரு. இவரு தான் ஏதோ இப்படி இருக்காருன்னா நீ அதுக்கு மேலதான் இருந்திருக்கா.
மச்சான் உங்க தங்கச்சி மட்டும் எல்லாத்துலயும் கரெக்டா இருக்காளா?
என்ன தப்பு கண்டிய வெட்ட? என்ன தப்பு கண்டிய? உங்களை மாதிரி என்ன ஒரு கல்யாணமா முடிச்சுட்டு போயிட்டாவா? உங்களை மட்டும் தானே நம்பி அந்த வீட்டுல இருக்கா?
இல்ல மச்சான், அவன் நடந்துகிட்டது எதுவும் சரியில்லை.
என்ன பண்ணா என்ன பண்ணாவா? அவ உரிமையை கேட்க அவ்வளவுதானே. நீங்க இன்னொருத்தைய கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறதுனால தான் என் தங்கச்சி உங்ககிட்ட சண்டைக்கு வரா, மத்தபடி எதுவும் கிடையாது.
ஆமாண்ணே, இவர்கிட்ட நல்லா எடுத்து சொல்லுனே.
நீ தைரியமா வீட்டுக்கு போமா. இதுக்கு மேல இந்த பிள்ளை அந்த வீட்டுக்கு வந்துச்சு எனக்கு ஒரு போன் போடு, போலீஸோட நான் வாரேன்.
மச்சான்.
என்ன மாப்பிள, என்ன நீங்க உல்லாசமா ரெண்டு பொண்டாட்டி கூட ஒரே வீட்டுல வாழ்ந்துட்டு இருப்பீங்க, நான் சும்மா பாத்துக்கிட்டே இருப்பேன்னு நினைச்சீங்களோ? ஏதோ அப்ப கோவத்துல இருந்து என்னன்னு நான் வாயை மூடிட்டு இருந்தேன். அதுவோ என் தங்கச்சி தான் வாயை அடைச்சிட்டேன் அன்னைக்கு. இல்ல அப்பயே நான் உங்களை சும்மா விட்டுருக்க மாட்டேன். நானும் இந்த வீட்டுக்குள்ள நீங்க வந்த நேரத்துல இருந்து கவனிச்சிட்டு தான் இருக்கேன். என் தங்கச்சிகிட்ட நீங்க அனுபவம் பேசல, அனுபவம் நடந்துக்கிடல. அந்த பிள்ளையே கையில பிடிச்சிட்டு திரியிறிய. என்ன இந்த வீட்டுல வந்து என் தங்கச்சியை கட்டிட்டு போனதெல்லாம் மறந்து போச்சோ? எங்க அப்பா அம்மா இருந்திருந்தா என் தங்கச்சிக்கு நடந்த கொடுமையை பார்த்து ரத்த கண்ணீர் வடிச்சிருப்பாவ. அண்ணே நான் மட்டும் தான் இருக்கேன், நான் தான் கேட்பேன். இதுக்கு மேல எனக்கு என் தங்கச்சி தான் முக்கியம். உங்க பிள்ளை வாழ்க்கைலாம் எனக்கு முக்கியம் கிடையாது. அது வாழுதோ இல்லையோ அது வாழ்க்கைய நீங்க பாத்துக்கிடுங்க. என் தங்கச்சி அந்த வீட்டுல ராணி மாதிரி வாழணும், நீங்க தான் வாழ வைக்கணும். கூட்டிட்டு போங்க என் தங்கச்சிய.
ம் சரி மச்சான். மீனு அழாதம்மா, வா போவோம்.
மாப்பிள்ள.
மச்சான், மீனு அழுதுட்டு இருக்கா மச்சான். அவ கழுத்துலயே நான் தாலி கட்டியிருக்கேன்.
என் தங்கச்சி கழுத்துல மட்டும் என்ன வெறும் கயிறியா கட்டினீங்க? அதுவும் தாலிதான். அவ கழுத்துல தாலி இருக்க வரைக்கும் நீங்க கட்டின ரெண்டாவது தாலி என்னைக்குமே நிலைக்காது. இந்த பிள்ளை கழுத்துல கட்டினதுதான் வெறும் கயிறு. ஞாபகம் வச்சுட்டு என் தங்கச்சியை மரியாதையா கூட்டிட்டு போங்க.
ராசத்தி வா போவோம். மீனு அழாதம்மா, வா போவோம்.
என்ன ஆட்டோ பிடிச்சிட்டு வந்து அவளை இப்பயே ஏத்தி விடுங்கண்ணே, உங்க அண்ணன் வீட்டுக்கு போட்டோம். இல்லைன்னா இந்த மனுஷன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாருனே.
ஆட்டோ எதுக்கு ஆனந்த கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல விட சொல்லியே.
வேண்டாம், நானே ஆட்டோ பிடிச்சு போறேன். ஏங்க இதுக்கு மேல நீ தேடிட்டு என் வீட்டு பக்கம் வந்துடாதீங்க. இதுக்கு மேல உங்களுக்கு எனக்கு எந்த வரவும் இல்லை.
மீனு,
நான் போறேன்.
மீனு.
மீன் வித்தது போதும். எங்க அண்ணன் சொன்னது புரிஞ்சுச்சா? வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
மாப்பிள்ள, என் தங்கச்சி ஏதாவது குறை சொன்னா போலீஸோட தான் வருவேன்.
நான் கிளம்புறேன் மச்சான். ராசத்தி வா போவோம்.
அகிலாண்டம், மாப்பிள்ள என்ன ஒரு துளி கூட மாறையில. அவர் முகத்தை பார்த்தாலே நல்லா தெரியுது. மறுபடியும் அந்த பிள்ளைய அவர் கூட்டிட்டு வந்துருவாருன்னு தான் எனக்கு தோணுது. பேசாம என் தங்கச்சியும் தங்கச்சி புருஷனையும் இங்க கூட்டிட்டு வந்து வச்சுக்கிடுவோமா?
ஆனந்தப்பா கொஞ்ச நாளைக்கு இங்க இருக்கட்டும், பார்க்கலாம். இன்னைக்கு நீங்க பேசி விட்டுருக்கீல்ல, என்ன நீ இருக்காவன்னு பாப்போம். மேல மேல ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா உங்க தங்கச்சியை கூட்டிட்டு வந்து நம்ம வீட்டுல வச்சுக்கிடுவோம்.
தங்கச்சி மட்டுமா?
தங்கச்சி புருஷனையும் சேர்த்துதான்.
சரி அகிலாண்டம், என் தங்கச்சிட்ட அடிக்கடி போன் போட்டு பேசிக்க. அங்க ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா உடனே கிளம்பிடுவோம், சரியா?
சரி ஆனந்தப்பா.
அன்னைக்கு ஒரு பிரச்சனை வரும்போதே எனக்கு பயங்கர கோவம் வந்துட்டு, என் தங்கச்சி தான் இவ்வளவு நாளா வாய அடிச்சு வச்சுட்டா. மறுபடியும் மறுபடியும் அந்த பிள்ளைய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு அவரு. பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. ஏதோ என் தங்கச்சி பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கட்டுமே தாலி கட்ட சொன்னா இவர் தலை மேல ஏறி நின்னு ஆடிட்டு இருக்காரு. இந்த ஆட்டை எத்தனை நாளைக்கு நானும் பாக்கேன். இதுக்கு மேல இதெல்லாம் நான் பார்த்து சும்மா இருக்க மாட்டேங்களாண்டோ.
இந்த பிள்ளை இப்ப வீட்டுக்கு போதில்ல, அந்த பிள்ளையோட அண்ணக்காரன் என்ன பண்றாருன்னு பாப்போம். அவரு சும்மா இருக்க மாட்டாரு. பிரியங்காவை வேணும்னே துரத்துவாவ, எனக்கு நல்லா தெரியும். துரத்தி விடட்டும், அதுக்கு பிறகு அவியலை நான் பாத்துக்கிட்டேன்.
ஆனந்தப்பா, சரோஜா நம்ம வீட்டுல தானே இருக்கா? அவியலுக்கு இவ சொந்தம் தானே. நம்ம வீட்டு பிள்ளைய அவிய துரத்துனா இவள நம்ம துரத்திடுவோம். பேர பிள்ளைய நம்ம புடுங்கி வச்சுட்டு இவள மட்டும் துரத்தி விடுவோம். அப்ப தெரியும்ல நம்ம யாருன்னு. இப்படியே போச்சுன்னா இதை சும்மா விடக்கூடாது ஆனந்தப்பா. அவிய நம்ம புடிதான் அவிய கைக்குள்ள இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காவ. அவிய குடுமையும் நம்ம கைக்குள்ள தான் இருக்குன்னு அவியலுக்கு தெரியல. நம்மளும் அதை ஆட்டி காட்டுவோம்.
பிரவீனு வந்துட்டீலையா? என்ன ஃபங்க்ஷன்ல எப்படி நடந்துச்சு?
ஆ நல்லாதான் மம்மி நடந்துச்சு.
நம்ம வீட்லயும் இப்படி ஒரு குழந்தை பிறந்தா நம்மளும் ஃபங்க்ஷன் வைக்கலாம். எல்லாரும் வருவாவ, நல்லா தான் இருக்கும். இங்கே தான் ஒரு விசேஷத்தையும் காணுமே.
எத்த எங்க அப்பா அம்மா எங்களை வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. ரொம்ப நாள் ஆச்சு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு வந்து எப்பயாவது வாங்கன்னு சொன்னாங்க. இவர் தான் வரவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நான் தான் இவருக்கு லீவ் வரும்போது கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் போயிட்டு வரட்டுமாத்தே?
உங்க அம்மா பண்ணின வேலைக்கு அங்கே போக விடக்கூடாது வர விடக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் என்ன செய்ய, இப்படியே இருந்துட முடியாதுங்கனால போயிட்டு வாங்க.
மம்மி அவங்க அம்மா இன்னும் திருந்தல. ஃபங்க்ஷன் வீட்டில் வந்து பிரச்சனை தான் பண்ணாங்க. அதனால அவங்க வீட்டுக்கெல்லாம் போக முடியாது மம்மி.
என்ன தெரிந்தலையா?
இங்க பாருங்க, அது எங்க அம்மா ஏதோ விளையாட்டுக்கு பண்ணாங்க. சீரியஸாலாம் எதுவும் பண்ணலாங்க, எந்த பிரச்சனையுமே நடக்கல. குழந்தை சமைச்சிருந்தால அதனால எங்க அம்மா கொஞ்சம் விளையாட்டுக்கு ஏதோ பண்ணாங்க, அவ்வளோதான். அதுக்கெல்லாம் எப்படி சொல்லாண்டான்னு சொல்லுங்க தேய். ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லுங்க. எங்க அப்பா நாங்க வரணும்னு ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. அவங்களுக்கு யார் இருக்கா? நாங்க தானே இருக்கோம். கல்யாணம் முடிஞ்சு இவ்வளோ நாள்ல ஒரு நாள் கூட எங்க வீட்டுக்கு அவர் கூட்டிட்டே போகல.
இவ என்னைக்காவது இவங்க வீட்டில் இருந்தா தானே, இல்லைன்னா அவங்க அப்பா அம்மா கூட தான் அவங்க வீட்டில் இருந்தா தானே கூட்டிட்டு போறதுக்கு. எல்லாரும் மொத்தமா அவங்க அத்தை வீட்டிலே போய் இருந்துறியாவ. வேற எப்படி நான் கூட்டிட்டு போக முடியும் மம்மி?
பிரவீன் பழசெல்லாம் விட்டுருப்பா, அவ ஆசைப்படியெல்லாம் கூட்டிக்கிட்டு போ.
முடியாது மம்மி,
இல்லைன்னா சொல்லி எல்லாம் கேளு.
முடியவே முடியாது மம்மி.